To another episode of சொந்த அண்ணனையே மறந்து விட்டால்.
Vibe with Karthik. Vibe with Karthik.
Please Moni, can you show your new hairstyle to our viewers?
இருங்க இருங்க, கொண்டை கழட்டிக்கிறேன் ஒரு நிமிஷம்.
Come on friend. Tada! Oh my god. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணியிருக்காங்க மோனி.
ஏய் ஏய்
ஸ்பெஷல். ஏய் நல்லா இருக்கா இல்லையா? அப்படியே மெயின்டைன் பண்ணுறது.
எனக்கு தலை அரிச்ச கதையெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ தலை அரிச்சுதா அப்படின்னா?
தலை அரிச்ச கதையெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லை ஒன்றும் இல்லை, வா ஒன்றும்.
ஓ புரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடியே அவங்க அங்கே வந்து ஹேர் கட் பண்ணி அதை வந்து எங்களுக்கு காட்டணுன்றதுக்காக குளிக்காம வந்திருக்கா.
நான் வந்து எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போவேன், எல்லாம் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம்னு நினச்சேன்.
ஆ
என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல.
ஏன் இன்னைக்கு எங்க போறோம்?
பாய்ஸ்லாம் சேர்ந்து பார்ட்டிக்கு போகிறாங்கங்க. இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா நீங்கள்?
ஆமாண்டா.
என் புருஷனை சேர்த்து எடுத்துட்டு போகிறான். நான் வந்து நீ நானு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து யூனோலாம் விளையாடலாம், கார்ட்ஸ்லாம் எடுத்து வந்தேன்.
நம்ம அதான் பாரு, நீ காய்ச்சல் எடுத்துட்டு வந்தியா?
நான் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த கவினி எருமா மாட்டை வேற கூப்பிட்டேன், வாடா கவின்.
இங்கே இருக்கு you know.
சாரி, அவனை திட்டிட்டேன் நான் அவசரப்பட்டு.
கவின் உன்னை அசிங்க அசிங்கமா கிழிச்சிட்டு இருக்கா மோனி.
அவனும் நானும் மண்டேலேருந்து பிளான் பண்ணிருந்தோம், கவின் நம்ம போய் யூனோலாம் விளையாடணும், மூவியெல்லாம் பார்க்கணும் ஜாலியாக அப்படி சொல்லிட்டு. எல்லாம் வரேன் வரேன்னு தலையாட்டிட்டு
ஆனா போ
ம்
ஃபோன் பண்ணி, ஏங்க என்னங்க ட்ரெஸ் எடுத்து வைக்கணும் பார்ட்டிக்குன்னு கேட்கான்.
இப்போ ஒருத்தன் வரான். ஆக்சுவலாக வந்து ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் எங்கள் முன்னாடி இருந்த ரூம் வந்து இந்த மாதத்தோட எல்லாரும் காலி பண்ணுறாங்க.
ஃபேர்வெலா
அதுக்காக ஒரு
இல்லை, என்ன லண்டனா போறீங்க, இங்கேருந்து பக்கத்து தெரு எங்கேயாவது தான் போவாங்க.
இவங்களுக்கு என்னங்க தெரியும் அந்த மெமரிஸு, நம்ம எவ்வளோ நாள் வாழ்ந்திருக்கோம், எவ்வளோ மெமரிஸ் அதில் ஹோல்ட் பண்ணியிருக்கோன்றது
இதுல என்ன காமெடினா, மோத்தி அண்ணா ஒரு ஒரு ஒய்ஃபுக்கா மெசேஜ் பண்ணின்னு இருக்காரு, ஆஹ் இந்த மாதிரி பார்ட்டி நடத்துறோம்.
உனக்கு.
அவரு ரொம்ப ப்ரொஃபஷனலா மேப்போட, அதாவது அந்த மேப்
உங்களுக்கு என்ன நினைச்சாரு? எனக்கு வந்து நல்ல வேளை உங்களுக்காவது அது நினைச்சாரு. எனக்கு வந்து எல்லாரும் பார்ட்டி போறோம், ஆஹ் ஸ்ரீதர் அனுப்பிச்சிங்கன்னா ரொம்பவே ஜாலியா இருக்கும்.
என்கிட்ட எதுவும் சொன்னாரு.
ஸோ எங்கள் மோத்தி எவ்வளோ ஒரு பொறுப்பான பொறுப்பான ஒரு பையனா எல்லா ஒய்ஃபுக்கும் வந்து ஒரு ப்ராப்பராக சாட் ஜிபிடியில் போட்டு ஃபார்முலா நோட்டிஃபிகேஷனாக இந்த மாதிரி வந்து ஒரு க்ளோசிங் செரிமனி இருக்குது எங்கள் ரூமுக்கு, இவங்களோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப முக்கியம்.
பாவமா கியூட் கியூட்டா வந்து கேட்டுட்டு இருப்பாரு.
ஏன்னா இவங்க
நீங்க க்ளோசிங்னு எதை ஓபன் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏதோ ஆ டக் டக் டக்கா
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அண்ட் மோனி ரொம்ப ஆசாசையாக வந்து அவளோட ஃப்ரீ இயரில் நாங்கள் ஊனோ விளையாடுவோம்னு நம்பி வந்திருக்கா.
அதவே நீங்க சந்தோஷம்.
ஹேர் கட் எப்படி இருக்காங்கக்கா? அக்கா மோனி எப்படி இருக்காங்கக்கா? அக்கா மோனி எப்படி இருக்காங்கக்கா? மோனி எப்படி
அக்கா நான் ஒரு மணி நேரம் உங்க முன்னாடி தான் உட்காந்து இப்படி இப்படி நீங்க பார்க்கவே அப்படியா?
அவ அப்ப அதனால தானே அங்க உட்காந்து தலையை எப்படி எப்படின்ட்டு இருந்தா, பாக்கலையா நீங்க?
நல்லா இருக்கு.
ஏய் ஃப்ரீ இயர் விடுமா?
அவ்வளவுதான்க்கா, தலை குளிச்ச மாதிரி. ஆனா கூட்டு போனவன் மாமி இங்க பாரு.
எப்படி இருக்கு மா? நீ ஏமா ஹேர் கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரீயா விடக்கூடாது?
ஆளை விடு சாமி. நான் ஊருக்கு போனா நீ காரி துப்பிடுவாங்க.
காரி துப்பிடுவாங்களா? ஏன் துபாயில இருக்க வரையும் இப்படி வச்சுக்கோ, போகும்போது விக்கு வாங்கி தரேன்.
அப்படியே.
இருங்க, இப்ப யார் வராங்கன்னு பாப்போம்.
இருங்க இருங்க, என் முடிய வச்சு கட் பண்றேன்.
இவ ஒரு பீத்தலக்காங்க.
இவன் டோர் வாங்கியிருக்கான்.
அந்த தினேசா வாங்க தினேசா,
ஓ, இது என்ன பிளான்ட் கேர்ள்ஸ் நைட் அவுட்டா?
என்ன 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 சொல்றான் பாருங்க.
இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அது வந்து நாங்க உங்களுக்கு சொல்ல வேண்டிய ரிப்ளை. நீங்களே அந்த டிஷர்ட் போட்டு வரக்கூடாது தினேஷ் அண்ணா.
வாங்க டி, வாங்க திவ்யா.
ஹலோ, வணக்கம்.
இதே எபிசோட் அங்கேயும் வருமா?
அதேதான்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வலது பீச்சாங்கால் எடுத்து வச்சு வர ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போது.
ஓ, இது நான் குதிச்சு வரேன். ஓகேவா?
வெரி குட். வா திவ்யா வா.
வாங்க தினேஷ், வாங்க திவ்யா. ஃபர்ஸ்ட் டைம் வலது கால் எடுத்து வச்சியா?
ஹாய்க்கா.
ஹாய்க்கா. இவங்களை எதிர்பார்க்கல நீ.
அப்படியே ஒரு அப்படியே ஒரு அமைதி குரலில்.
என்னக்கா ஃபுல்லா ரெடியா வந்திருக்கானா?
அந்த அந்த பஞ்சதந்திரம்ல பர்மிடாஸும் டிஷர்ட்டும் போட்டா தானே நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இங்க பாரு.
அந்த மாதிரி. ஏய் வாடா, டிஷர்ட் பர்முடாஸ் போட்டா தானே நல்லா இருக்கும்.
நீ இதுக்கே இதுக்கே இப்படிங்கிற கவின் என்ன போட்டிருக்கான் தெரியும்ல?
வரட்டும்.
முண்டாஸ் பண்ணினோட உட்காந்துருக்கான். அண்ணன் எப்ப வருவ அப்படிங்கிறான்.
வா திவ்யா வா.
ஓகே.
மா வந்தவங்களை welcome பண்ணு. வா திவ்யா, சேர் இருக்கு.
மோனி, உங்க அண்ணி கூட சேராம இப்படி டாம் ஆயிட்ட நீயும்.
இல்லங்க,
நீ அதான் அவங்கள ஒன் டூ த்ரீ ஃபோர்
எங்க அண்ணி பத்தியாடா எவ்வளவு மங்களகரமா. வாடா தங்கம், புஜு புஜு.
ஒரு அஞ்சு ஆறு போட்டு வச்சிருக்கேன். ஏய்
தண்ணி.
பத்தியா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி கொடுத்தா பத்தியா? அங்கதான் நீங்க என் பொண்டாட்டி.
அம்மா நீங்க கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா அவங்க அவங்களா இருப்பாங்க பாவம்.
நாங்கெல்லாம் என்ன ஏய்
யாரடா சொல்றேன்? எங்க என் மாமியார் இருக்கனாலயா?
மாமியார் மாமியார் சே சே
சே சே, அப்படி கிடையாதுடா, அவ நல்லவளா மாறி இருக்காடா.
இவரு எங்க அவரு
அவரு பாத்தியா இல்லையா?
அப்படியே கீழே பாருங்க. அட என்ன கன்றாவிடாது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
அதாவது
எங்க இருக்கிற இடம் அவர் இருக்கிற இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவாங்கிற மாதிரி இருக்காரு.
அவரு ஏங்க, நமக்கு ஒரு ஒரு லேடிஸ்னாலே ஒரு லேடிஸ்னாலே அலர்ஜி.
வா எவ்வளவு
வீடு ஃபுல்லா லேடிஸ் வச்சுட்டு அவரு எப்பயா என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போவ அதே மாடலேஷன்ல ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்காரு.
இது என்னது, ஜீன்ஸ் எல்லாம் போட்டு உள்ள விட மாட்டாங்க.
இருங்க, அவரோட பர்முடா செட் போடுவார், வெயிட் பண்ணுங்க.
நீ அவரோட தான் எடுத்து போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன், ஃப்ரீயா இருக்குது.
ஹலோ, அது எந்த
வாங்க திவ்யா உட்கார். உங்க ஹேண்ட்பேக்கா இது?
இல்ல நான் உட்காரல, நான் உட்கார்ந்து.
இது உங்க ஹேண்ட்பேக்கா?
இல்ல அவளும் அவளும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைப்ரேஷன்ல தான் இருப்பா, அப்புறமா தானே செட் ஆகும்.
Okay okay okay.
எப்பயோ வர வேண்டிய பிளான். பாத்திரத்தை ஃபுல்லா தொட்டில வச்சிருந்தோம் நாங்க.
உனக்கு மோத்தி மோத்தி மெசேஜ் அனுப்பிச்சானாமா? இல்ல மோத்தி மெசேஜ் அனுப்பிச்சதை நீ இப்ப எடுத்து படிச்சுட்டே நான் என்ன படிச்சா
ம் படிச்சா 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 அதுல படிச்சுட்டு மோத்தி எப்படி தெரியுமா போட்டிருந்தான்?
அந்த எடுத்து காமிங்களேன்.
இங்க பாரு, அவன் எப்படி அனுப்பிச்சிருக்கான்.
கைஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் என்ன எழுதிருக்குன்னா, reminder six one nine send off ceremony, hi everyone.
இங்க மேல பாத்தியா, ஹோட்டல்ஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட். இத பார்த்துட்டு என்ன ஏதோ ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்காங்களோ.
அடுத்த ஒண்ணு கேட்டா பாரு, பப்புக்கு போறீங்களா, பொம்பளைங்களா இருக்கும், ஆ ஆட போற அப்படிங்கிறோம்.
அது அது வந்து அடுத்த மாசம் பப்புக்கு போய் என்னடி ஆன்னு எல்லாரும் வரீங்க, நீங்க வந்து வீட்டுல வைப் பண்ணுங்க.
நான் தான் சொல்றேன். ஆ ஆமா ஆமா அடுத்த மாசம்
இப்ப நாங்க மட்டும் இங்க உட்காந்து காட்சி.
என்னடா ஏதோ இப்படின்றா அண்ணன் இல்லாம.
கும்பலா இருக்க போய் கை கை ஆமாப்பா, இல்லைன்னா என் மூஞ்சி நடுவில் இருந்திருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நீங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா அடி அடிக்கடி சென்ட் ஆஃப் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம்.
குடிச்ச குடிச்சு இப்போ வந்து ரூமுக்கு, அப்புறமா மோத்திக்கு, அப்புறம் தரணிக்கு, அப்புறம்
அவ்வளவுதான், பர்மனன்ட் சென்ட் ஆஃப் தான்.
ஏய் தரணி, இப்போ மோகன் மோகன் கல்யாணம் இருக்கு அடுத்த மாசம்.
அப்புறம் மோகனுக்கு. ஆமா
சூப்பர்ரா, தேங்க்ஸ்டா,
வார வாரம் யாராவது கல்யாணம் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, இருக்கிறது ஒன்பது வாரம் தான் இருக்குது, எங்க கல்யாணம் பண்றது?
நல்லா இருக்கும். இவ ஒரு மாதிரி பா,
மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருங்க.
மாத்தி மாத்தி பண்ணிக்கோங்க.
நாங்களே மாத்தி மாத்தி பண்ணிக்கிறதா?
இல்ல இல்ல, நீ ஒண்ணு பண்ணிக்க, அவன்
அம்மா சொல்றது என்ன தட்டுவியா?
தட்ட மாட்டேன் தட்ட மாட்டேன் தட்ட மாட்டேன் தட்ட மாட்டேன்.
அம்மா சொல்லை தட்டுவியா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அப்படியே போடு. என்ன உட்காருங்க, தண்ணி குடிங்க, சா டீ
ஹலோ, இந்த
இருங்க, இங்கதானே இருக்கு. இட்லி சாப்பிட்டுருக்கோம்.
இட்லி சாப்பிடுறதா?
சிக்லிவா
தோசை தோசை சாப்பிட்டு
இட்லி தோசை எல்லாம் கிடையாது.
சாப்பிடலையா அப்புறம்?
நாங்க சாப்பிட போட சாப்பிட போறதே வேற.
செய்ய சொன்ன முட்டாள்.
அவருக்கு
லேஸ் உங்களுக்கு தேவைப்படுமா?
அங்க பாரு,
ஹலோ,
அவ அங்க எடுக்கும்போது சைடிஸா சைடிஸா அப்படின்றான்.
நான் அப்படியே எங்க சைடு எடுத்துட்டு இருக்கியா?
அவங்க வேற அங்க அடிச்சிட்டு இருக்காங்க.
திவ்யா, இவனை எப்படி கூட்டிட்டு போறோமோ அப்படியே கூட்டிட்டு வந்து விடுறோம்.
ஆமா
பார்த்தாலே தெரியும்.
இந்த டைலாக் அவ வந்தலன்னு சொல்லிருக்கா.
பார்த்தாலே தெரியும். இப்படியே பாத்துக்கோங்க.
நாங்க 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 வந்து நைட் முழு இங்க வந்து உங்களை பாடல் பாட சொல்லுவோம், வளராம பாடணும்.
என்னது நைட்டு முடிச்சதுக்கு அப்புறமா?
நாங்க வெயிட் இப்படியே முழிச்சே இங்க உட்காந்துருப்போம் மூணு பேரும்.
காலையில தானே காலையில தானே பாட சொல்லுவீங்க.
ஆமா,
இல்ல இல்ல, இங்க முழிச்சே இப்படி உட்காந்துருப்போம். ரெண்டு மணி தானே.
ரைட்லா ரைட்டு.
பாய் பாய் ஆண்டி, போயிட்டு வரோம்.
பாய் பாய்.
நீங்க எனக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இருந்தாலும் வந்து என்னால் உபசரிக்க முடியல. ஏன்னா நானே இன்னொரு வீட்டுக்கு போய் உபசரிக்க போறேன்.
இது என்ன நாடகம்? ஜி தமிழ்ல
ஓகே ஐனா, பாய், டேக் கேர், பாய் டா டார்லிங்.
ஜி தமிழ்லமா பாக்குறீங்க?
சிவாஜி வாங்க போவோம், உங்களை காப்பாத்துறதுக்கான டைம் வந்துருச்சு.
சந்தியா ராகமா?
ஏய் இங்கே தூங்குறாராம்.
பொய் பொய் பொய்.
சரி விடுங்க, உடம்பு சரியில்லைன்னா இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும்.
ஓ நீ அப்படி சொல்றியா? அதாவது இவங்களை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண ஒரே ஆள் உங்களாலதான் முடியும்ன்ற.
அவரு பாவம் இப்பவே கையை கட்டி உட்காந்துட்டாரு, இங்க விட்டு போனோம்னா அவ்வளவுதான்.
வாங்க கிளம்புவோம்,
வந்துருங்க, பேசாம அங்க வந்துருங்க.
போமா?
இதுதான் தெரியும் தெரியும்.
ஓ அப்படியா? என்ன சொன்னாரு?
அப்ப என்னையும் இதே மாதிரி என் பொண்டாட்டி முன்னாடி செய்யணும்.
ஏய் என்ன சொன்னாரு? இவ்வளோ
இவ்வளவு கம்பல் பண்றதுனால.
யாரும் கப்பல் பண்ணவே இல்ல.
வாங்க சிவாஜி போலாம், கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும். மோத்தி கம்பல் பண்ணிட்டே இருக்கான்.
ஆமா
அவரு ஸ்ரீதர் அனுப்பு ரொம்ப ஜாலியா இருக்கும். என்ன ஜாலியா
அது என்ன இவ இவகிட்ட மட்டும் கேட்டிருக்கா?
இல்ல சொல்லியிருக்கேன் நான், எங்க ஃபேமிலி கொஞ்சம் கண்டிப்பா நீ சொல்லி ஆகணும்னு. வாய்ஸ் மெசேஜ் பார்த்தல?
நாங்க கண்ணாடி போட்டு கலரா இருக்கனால என்கிட்ட கேட்டோம்.
அடுத்த அவர் பாக்குறா. அப்ப நான் இழுப்பியம்மா
உடம்பு மாதிரி
ஆமா, அவங்க சொன்ன சொல்லலையா மோத்தி உனக்கு?
இல்ல சொல்ல வேண்டாம்.
எனக்கு உழுவும், நீங்க வந்து இடிப்ப.
ஸோ வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு என்னது அம்மா இது?
சாம்பார்.
சரி நான் போயிட்டு வரட்டா? உன்னையே நினச்சிட்டு நான் இன்னைக்கு நைட்
சரி
ஏய் நடிப்பு நடிப்பு.
ஃபுல்லாக அங்கே இருக்கேன்.
ஏங்க எந்திரிங்க.
ஏய் நான் நடிக்க நடிக்க தெரியுமா எனக்கு சொல்லு?
ஸோ இங்கே ஒன்பது மணி ஆயிடுச்சு.
ஏய் நீ நீ அங்கே பிட் போட்டு வந்தியா இல்லையா?
ஆ
என்னன்னு சொன்ன? நான் என்ன ஆனாலும் அங்கே உன்னை ஞாபகத்திலே இருப்பேன் அதெல்லாம் சொன்னேன்ல.
ஆமா, இங்க அவ முன்னாடி வச்சு கேட்டீங்கன்னா எப்படி?
ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் எப்பயுமே அங்கேயும் உன் ஞாபகத்தில் இருக்கேன். போயிட்டு வரேன் சரியா?
கொடி அவங்களே போட்டுட்டு தான் இருக்காங்க.
அவளே போட்டுட்டு தான் இருக்காளா?
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இவரும் போட்டுக்கிட்டு இருக்காரு ஒரு கொடியா.
Okay guys, bye bye. சரி நாங்கெல்லாம் பர்முடாஸ்ல சேஞ்ச் ஆயிட்டோம், சேஞ்ச் ஓவர் முடிஞ்சிருச்சு. பை கேர்ள்ஸ், பத்திரமா இருங்க. இருக்கும்போது என்ன
ஏ சிறிதுங்க வா, சொல்லாம போற, வாங்க வாங்க.
சிறிது சிறிது சொல்லாம போறீங்களா?
ஓ
சரி, ஓடி விட்டாருடா.
என்னை விட்ட போது சாமி ஓடிட்டாரு.
ஏய் பாய்
வீடியோ எடுத்துருந்தாரு, நான் பாய் சொல்ல வந்தேன்.
கையை கட்டி பண்ற போடுற போடுற அவ்வளவு அவசரம் மாப்பிள்ளை.
அவ்வளவு அவசரம், அவ்வளவு அவசரம் மாப்பிள்ளைக்கு.
இந்து நான் போயிட்டு வரேன் இந்து. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு எனக்கு கிளம்புறதுக்கு, but still I have to go because boys எல்லாம் கூப்பிட்றாங்க. போயிட்டு வரேன். I miss you so much. நிஜமா I miss you.
போயிட்டு வாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
Thank you. நீ பாவாவை நினச்சிட்டே தூங்கும் சரியா? என்னது அம்மா என்ன சொல்கிறாங்க?
என்ன டக்கால்ட்டி விட்டுட்டு போறீங்க?
டக்கால்ட்டி விட்றோமா?
ஆ
என் மனைவி பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும்.
வாடா.
போடாவா அம்மா?
பின்ன என்ன?
Miss you, bye bye,
அடாடாடா.
tata.
மகா நடிகண்டா நீ.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும்? அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.